பாஜகவோட கூட்டணி விஜய் சேரவே மாட்டாருங்கிறதுல என்ன உத்தரவாதம் இருக்கு?
எதிர்த்தார்ல அவரு?
நான் இப்போ சொல்றேன், எதை எதிர்த்துக்கணும் தெரியுமா?
அரசியல் எதிரி, கொள்கை எதிரின்னு எதிர்த்தார்ல.
சிறுபான்மை ஒரு கேள்வி கேட்டீங்க, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பத்தி வந்தீங்க. யாருடைய தலைமையில், யார் கண்காணிப்பில் சிபிஐ போடப்பட்டிருக்குது? திரு அஜய் ரஸ்டோகி, மேனாள் உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி. யார் இந்த அஜய் ரஸ்டோகி? குஜராத் கலவரத்தில் 5 மாத கர்ப்பிணி பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அவருடைய குழந்தை உள்ளிட்ட 14 பேர், அவருடைய உறவினர்கள் அந்த குழந்தை உள்ளிட்ட 14 பேர் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட வழக்குல 11 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறது நீதிமன்றம். அந்த 11 பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்று குஜராத் அரசு முடிவு செய்கின்ற பொழுது, குஜராத் அரசுக்கு இதுக்கு அதிகாரம் கிடையாது, வழக்கு மகாராஷ்டிராவில் நடந்தது என்ற ஒரு டிஸ்பியூட் எழுகின்ற பொழுது, இந்த அஜய் ரஸ்டோகி குஜராத் அரசுக்கு விடுதலை செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி அதன் அடிப்படையில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த, இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த 5 மாத கர்ப்பிணி பில்கிஸ் பானுவை கூட்டுப்பாலியல் வல்லுறவு செய்து 14 பேரை கொடூரமாக கொலை செய்த 11 குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் நெற்றியில் திலகமிடப்பட்டு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடப்பட்டு வரவேற்கப்பட்டார்கள். அதன் பிறகு இதே உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை கண்டம் பண்ணிச்சு. அவரை உச்சநீதிமன்றம் இதற்கு கண்காணிப்பதற்கு போட்டிருக்குது. இப்போ விஜய் தரப்பிலிருந்து இப்போ 8 வாரம் டைம் இருக்கு. இதுல என்ன செய்யணும்? உள்ளபடியே செய்யாரான்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். சார், எங்களுக்கு இவர் கண்காணிப்புல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. இவர் தீர்ப்புல ஏற்கனவே கோர்ட்டை கண்டம் பண்ணிருக்கு. இவர் இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய ஒரு தீர்ப்பை கொடுத்தவர். சிறுபான்மை மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய இந்த நிகழ்வில் இவருடைய தீர்ப்பு விவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது, சர்ச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் சிறுபான்மை மக்களுடைய மனம் புண்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு இவர் வேண்டாம் சொல்லணும்ல, சொன்னீங்களா? நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களா? இது வரைக்கும் பேசல. மாறாக நீங்க என்ன சொல்றீங்க? நீதி வெல்லும்னு சொல்லி கொண்டாடுகின்ற பொழுது இப்போ இதெல்லாம் சிறுபான்மை மக்கள் பொறுமையா பார்த்துட்டு இருக்காங்களா இல்லையா?
காத்திருக்காங்க, ம்
இப்ப அப்ப நீங்க பிஜேபியோட சேர்றதுக்கு நீங்க எல்லா இடத்துலயும் என்ன ஆயிட்டீங்கன்னு அர்த்தம், தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க இங்க இருக்கிற அஸ்ரா கர்க்க வேண்டாம்னு சொல்றீங்க. அஸ்ரா கர்க் யாரு? எவ்வளவு நேர்மையான அதிகாரி, அவரை வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க யாருடைய கண்காணிப்பின் கீழ போறீங்க? அஜய் ரோஸ்டோகி அந்த தீர்ப்பை கொடுத்தது உண்மை தானே? உண்மையா இல்லையா? உண்மை. அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கண்டிச்சது உண்மையா இல்லையா? உண்மை. இதனால் சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு சர்ச்சையும் ஒரு விவாதமும் ஏற்படுத்தியது உண்மையா இல்லையா? உண்மை. இதை விகடன் இதழ் உள்ளிட்ட அனைத்து இணையதளங்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. அதை நான் இங்க வைக்கிறேன். இதனால் சிறுபான்மை மக்கள் ஒருவேளை என்ன செய்யலாம், விஜய் மீது அதிருப்தியில் இருக்கிறான்னு நான் சொல்றேன்.
சரி.
இதுல எங்க வந்து இவர் ரொம்ப சிரமப்படுறார், கஷ்டப்படுறார் பொன்வில்சன்.
திரு.